இப்போ கேட்குறீங்க, உங்களுக்கான செய்தி, உங்களுக்கு மக்களுக்கு செய்தி சொல்லணுங்கிறதுக்கு உங்களோட பேசுகிறேன். தனிப்பட்ட முறையில் நீங்கள் அடுத்தவர் படுக்கையறையை எட்டி பார்க்குறது அநாகரிகம்னு கூட தெரியலன்னா கஷ்டம். நான் எங்கள் கே இதுக்குள்ளே சொல்லுவேன், செத்துட்டு ஜெயிச்சுட்டு வா, இல்லை செத்து போன்னு சொல்கிறது என் தம்பி தங்கிக்கிட்ட நான் உரிமையோட சொல்லுவேன். நீங்கள் டூ ஆர் டை செய், இல்லைன்னா செத்து மடி, அதை தத்துவம்னு பேசுகிறீங்க. அதே நான் என் தம்பி தங்கச்சிகிட்ட இது எங்கள் பிள்ளைகள்கிட்ட சொன்னால் அதை போய் அப்படிலாம் பேசுகிறாரு அப்படின்னு. அது உனக்கு பிரச்சனையா? உனக்கு பிரச்சனையா? கட்சியில் வந்து சொல்கிறதான், இரு இல்லைன்னா போ, எந்த கட்சிக்கோ போகிறதுக்கு என் தம்பி கட்சிக்கு போன்றேன். அவனும் முதல்ல அனுப்பலான்னு சேர்த்துக்கிறணும்ல, அவன் சேர்த்துக்க மாட்டான்னு தெரிஞ்சுதான் சொல்கிறேன். அதெல்லாம் வேணாங்க, எங்கள் அண்ணனே அந்த பாடுபடுத்திருக்கியே, என்ன என்ன பாடுபடுத்தியில போகன்றான். அது சும்மா சொல்கிறது தான், செல்லமாக சொல்கிறது தான். அதை திரும்ப திரும்பி சொல்கிறீங்க. உலக நாடுகள், உலகில் இருபது நாடுகள் எதிர்த்து சண்டை பிடிச்ச போது எந்த நாட்டு படையின் துணையும் இல்லாமல் தன் நாட்டு மக்களை தனியை படையாக கட்டி சண்டை போட்ட தலைவனின் பிள்ளை நான். எனக்கிட்ட வந்து இந்த அவனை சேர்த்துக்க இவனை சேர்த்துக்கல, என்னோட என் தலைமை ஏற்று எனக்கு ஒரு தலைவன், எனக்கு ஒரு தத்துவம், எனக்கு ஒரு கனவு, எனக்கு ஒரு நோக்கம் இது இருக்குது. எனக்கு என் மொழி இனத்தை முன்னிறுத்தி கட்டமைக்கப்படுகிற அரசியல், வேளாண்மையை முன்னிறுத்தி கட்டப்படுகிற தற்சார்பு பசுமை தாய்மை பொருளாதாரம் இப்படிலாம் எனக்கு இருக்குது. இந்த கோட்பாடுகள் நல்லா இருக்குன்னு நினச்சி என்னோட எங்களோட யாராவது நிற்க வந்தால், அதுவும் இந்திய திராவிட கட்சிகளை தவிர்த்து யாராவது வந்தால் யோசிக்கலாம். இப்போ வருவாங்களா? வரமாட்டாங்க. ஏன்னா கூட்டணின்னா சீட்டு எவ்வளவு, நோட்டு எவ்வளவு, அது எனக்கிட்ட இல்லை. எனக்கிட்ட ரெண்டு பெட்டி, நோட்டு பெட்டி, சீட்டு பெட்டி, ரெண்டு பெட்டி நம்மகிட்ட இல்லை. அதனால அது அதை விட்டுட்டு வேற ஏதாவது கேள்வி இருந்தால் ஆக்கப்பூர்வமாக நல்ல கேள்வி, நல்ல கேள்வி, நல்ல கேள்வி ஏதாவது இருந்தால் கேள்வி.
ஆக்கப்பூர்வமா கிடையாது. நீங்க வளர்ந்து வரீங்க அழகா. இந்த டைம் நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் பிரம்மாண்டமா.
அதுக்கு தான் அதுக்கு அதுக்கு தான் அதுக்கு தான் யாரோடும் சேராமல் அதுக்கு தான் யாரோடும் சேராமல் போட்டி போடுறோம். சரி, இப்போ நான் உங்ககிட்ட கேட்குறேன், எல்லாரும் யாரோட நான் கூட்டணி வைக்கலாம்?
உங்க மனசுக்கு ஏற்றவங்க தான் நீங்க.
ஏற்கலையே, மனசுக்கு ஏற்கலையே, அதான் பிரச்சனை. என்ன தாயே? இல்லை இல்லை, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. உங்ககிட்ட உங்ககிட்ட ஒரு கேள்வி ஐயாட்டா இவ்வளோ எல்லாரும் ஆர்வமாக அவர் கேட்குறாங்க, கவனிங்க. மதுவை ஒழிக்கணும்னு நினைக்கிறீங்க நினைக்கிறேன் நாங்கள் நினைக்கிறோம். எந்த கட்சியோட சேர்ந்து ஒழிக்கலாம்? ஏன்னா இதுவும் மதால வச்சிருக்கு, அதுவும் மதால வச்சிருக்கு. ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும்னு நினைக்கிறோம், எந்த கட்சியோட சேர்ந்து ஒழிக்கலாம்? எந்த ஊழல் லஞ்சம் இல்லாத நேர்மையான நிர்வாகத்தை எந்த கூட்டணியில் சேர்ந்து கொடுக்கலாம்? என் ஆறு, என் ஏரி, என் மலை, என் மணல், காடு, இதெல்லாம் காப்பாற்றணும்னு நினைக்கிறான். அள்ளி திங்கிற ஆள்களே அதிகாரத்தில் இருந்த ஆளுகளாக தான் இருக்கு. எந்த ஆளுகளோட போய் சேர்ந்து நிற்கலாம்? அங்கேயும் இருட்டு, இங்கேயும் இருட்டு, அங்கேயும் திருட்டு, இங்கேயும் திருட்டு, அங்கேயும் ஊழல், இங்கேயும் ஊழல், அங்கேயும் லஞ்சம், இங்கேயும் லஞ்சம். அப்புறம் அதில் போய் எங்கே போய் பேசிக்கிறது? நேர்மைக்கும் உண்மைக்கும் ரெண்டு பக்கமும் பஞ்சம். அதனால நாங்கள் இங்கேயே தஞ்சம், மக்களோட தஞ்சம். என்னங்கம்மா, அவ்வளோதான்.
அதை விட்டுருங்க, அது ரொம்ப பழைய செய்தி, திரும்ப திரும்ப ஒரே இதை சொல்லி அது வெறுப்பாக இருக்கும். நான் வரலை என்னை விட்டுருங்கன்றல, என்னங்கம்மா இந்த ஆட்டம் எனக்கு வரல விட்டுருங்க. இப்போ கூட்டணி வச்சு சாதிச்ச ஒரு கட்சியை சொல்லு. இந்த கட்சிகள் தொடங்கப்பட்ட ஏற்கனவே திமுக அதிமுக இருக்கு, அதுபோக பல கட்சிகள் தொடங்கப்பட்டிருக்கு. அந்த கட்சிகள் தொடங்கப்பட்டதற்கான காரணம் சொன்னது என்ன? அப்புறம் அப்புறம் அந்த காரணங்கள் என்னானது? கூட்டணி வச்சு கூட்டணி எதற்காக வைத்தார்கள்? மாற்றம்ங்கிற எந்த கட்சியிலிருந்து எந்த கட்சியின் கொள்கை எந்த கட்சியின் ஆட்சி முறையிலிருந்து மாற்றம். இந்த கட்சிகள் இந்த கட்சிகளின் ஆட்சியிலிருந்தா மாற்றம். திருப்பி வந்தவங்களெல்லாம் ஒரு தேர்தல் ரெண்டு தேர்தலோட திருப்பி இந்த கட்சிகளோட கூட்டணி வச்சால் அது மாற்றம் இல்லாத ஏமாற்றமாக போயிடுது. உங்களுக்கு விளங்கிருச்சு. என் முன்னவர்கள் வந்து சீப்பா ஆதித்தனார் இருந்து ரெண்டு தேர்தல் நின்னார், தோற்றவொடனே கூட்டணிக்கு கரைஞ்சே போயிட்டார், கட்சியை போய் சேர்ந்துட்டார். மாப்போசி நின்று தோத்துட்டாப்ல. என் முன்னவர்கள் இப்போ எங்கள் ஐயா எங்கள் அண்ணங்கள்லாம் சில பகுதி கட்சி தொகுதி கட்சியாக நின்று நின்றுட்டாங்க. இந்த இனத்தில் நாங்கள் தான் தோற்றாலும் பரவாயில்ல, தற்காலிக தோல்விக்காக நிரந்தர வெற்றியை விட்டுறக்கூடாதுன்னு தொடர்ச்சியாக நின்று போரிடுறோம். ஐந்தாவது முறையும் ஒரு கட்சி உலக அரசியல் வரலாற்றில், இந்திய அரசியல் வரலாற்றில், தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் தோல்வியை சந்தித்த பிறகு ஐந்தாவது முறையும் தனித்து நம்பிக்கையோடு மக்களை சந்தித்து தேர்தலில் போட்டியிட போகிற கட்சி நாம் தமிழர் கட்சி. அந்த கட்சி நீங்கள் பாருங்கள், அசாத்திய வளர்ச்சியை இந்த தேர்தலில் பெறும். நீங்கள் வியப்பீங்க, எப்படா இப்படி வந்தாங்கன்னு வியப்பீங்க. நான் நான் வந்து இதுவரை தோற்றிருக்கேன். யாருக்கிட்டேன்னு சொல்லுங்கள். எங்கள் அம்மா அப்பாட்ட, என் அண்ணன் தம்பிக்கிட்ட, என் அக்கா தங்கச்சிக்கிட்ட. எந்த மக்களுக்காக அங்கிருந்து வந்தனோ அந்த மக்களால் தோற்கடிக்கப்பட்டிருக்கேன். அதை தோல்வின்னு நான் ஏன் கருதணும்? என் தோல்வி என்னதில்லை, என் மக்களோடது. என் வெற்றியும் எங்களது இல்லை, என் மக்களோடது. நாம் தமிழர் கட்சியின் வெற்றி என்பது நாம் தமிழர் கட்சியின் வெற்றி இல்லை, நாங்கள் பிறந்த பெருமைமிக்க தமிழ் பேரினத்தின் வெற்றி. அதை நோக்கி தான் நாங்கள் கவனிப்போம் போவோம். அதனால இது நாங்கள் வகுத்து கொண்ட கொள்கை கோட்பாடல்ல. எண்ணூறு ஆண்டுகளாக எனக்கு முன்னவர்கள் எங்களுக்கு பகுத்து வகுத்து வச்சுட்டு போன தத்துவ பாதை, அதில் பயணிக்கிறோம். எங்களுக்கு முன்னத்தியராக எங்கள் ஐயா எங்கள் அப்பா மணியரசன் இருக்கிறார். கருத்தியலா களத்தியலில் அவர் பிள்ளைகள் நாங்கள் நிற்கிறோம். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதனால் அதில் போயிட்டு இந்த இந்த கூட்டணி எப்படி போயிட்டுன்னு, சரி கூட்டணி போய் பத்து இருபது இடங்கள், அது ஐந்து பத்து இடங்கள் வென்றவர்கள் இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் செய்த சாதனை என்னன்னு சொல்லுங்க, நான் வேணா அதையே செய்யறேன். அம்மா அப்படி சேட்டா
இப்போ இந்த கண்ணியம்
எந்த கட்சி எந்த கட்சியோட சேர்றது, யார் அதிக சீட்டு நோட்டும் கொடுப்பாங்கன்னு தவிச்சுக்கிட்டு இருக்கிற வேலை இருக்குல்ல, அது இல்லை. நாங்கள் அரசியல் வியாபாரம் செய்ய வந்தவர்கள் அல்ல, அரசியல் விடுதலை பெற வந்தவர்கள். நாங்கள் பொலிட்டிக்கல் ரெவல்யூஷனுக்கு வந்தவர்கள், பொலிட்டிக்கல் பிஸ்னஸுக்கு செய்ய வந்தவர்கள் அல்ல. அதில் போட்டு குழப்பிக்கிற கூடாது. ஓயாமல் திருப்பி திருப்பி போவியா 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 என்னன்னா, நான் எங்கேயாவது தலைமறைவாக இருந்துட்டு தேர்தலப்போ வந்தா தான் அப்போ விடுவிய போடுறது என்னங்கய்யா வேற ஏதாவது.
அண்ணா, அரசியல்ல அமைச்சர் பதவியில இருந்து ஒரு கண்ணியமான பதவியில இருந்து ஒரு பொது இடத்துல வந்து அவதூறா பேசிக்கிட்டு இப்ப கட்சியோட நடவடிக்கை பார்த்தீங்கன்னா கட்சி பொறுப்புல இருந்து நீக்கிறது, ஒரு மக்களுக்கான பதவியில இருந்து எடுக்காம இருக்கிறது போல செயல்பாடுகள் எந்த அளவுக்கு நான் ஏன்னா எல்லாமே அடுத்தடுத்து வந்துட்டு தான் இருக்கு.
அந்த கட்சியில் வந்து அவ்வளவு அவ்வளவு தூரம் அந்த நடவடிக்கையை நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா இந்த அநாகரிக கண்ணியமற்ற கடமை கண்ணியம் கட்டுப்பாடுங்கிறது வந்து வெறும் முழக்கத்தில், அது பேரறிஞர் அண்ணா சொல்லிய கூற்று, அது அந்த கட்டுப்பாடு மூணு வார்த்தையில் தான் இருக்குது, சுத்தமாக அவங்கக்கிட்ட இருக்குது. அநாகரிக அரசியல், அவதூறு அரசியல், பழிவாங்கும் அரசியல், இது மாதிரியான அரசியலின் தொடக்கமே இவர்கள் வந்து அமர்ந்த பிறகு தான். பேரறிஞர் அண்ணாவுக்கு பிறகு அடுத்து யார் அமர்ந்தாரோ அவர் தான் அதை தொடங்கி வைக்கிறார். நன்னில நடராஜன், தீப்பொறி ஆறுமுகம், ஐயா மதிப்பிற்குரிய ஐயா வெற்றி கொண்டான், இது மாதிரி ஆட்கள் எல்லாம் பொது வழியிலே பேசியதற்கு உங்கள் பகுதியில் வேணால் அனுப்புகிறேன். அம்மையார் ஜெயலலிதாவை எவ்வளவு இழிவாக பெண்களை பேசியது, மேடையில் பேசியது இருக்கு. இப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, சைதை சாதிக்கு போன்ற ஐயாக்கள் அன்னைங்கள்லாம் பேசுகிறத நீங்கள் கேட்குறீங்கன்னு தான் நினைக்கிறேன். அவர்கள் அவர்கள் சார்புள்ள வலையொலிகள், யூடியூபர்ஸ்ன்னு சொல்கிறோம்ல, அவங்க பேசுகிறதெல்லாம் பாரு, தனிப்பட்ட முறையில் எடுத்தவொடனே உங்கள் குடும்பத்தை தான் பேசுவாங்க. இப்போ என்னையெல்லாம் வந்து அவ்வளோ தூரம் பேசுகிறாங்க, அது எனக்கு ஒன்றும் இல்லை. என் தாயை பேசுகிறது உன் தாயை பேசுகிறதா நினச்சிக்கிட்டு நான் பெருமையாக போயிடுறேன். என்ன அப்படி பெத்த தாயை இவ்வளோ கேவலமாக பேசுகிறான்னு நினச்சிட்டு போயிடுறேன். அது யாருன்னு பேரெலாம் நான் சொல்ல வேண்டியதில்லை, நீங்கள் கவனிப்பீங்க, நீங்கள் உங்களுக்கு தெரியாது இருக்காது. சொல்கிறேன், அதை வந்து அவங்க அனுமதிப்பாங்க அனுமதிப்பாங்க. ஒரு இளைய தலைமுறை பிள்ளைகளை கூட்டி வச்சு பேச்சு பயிற்சி, அடுத்த தலைமுறைக்கு அரசியல் பயிற்சி கொடுத்த பயிற்சியாளர்கள் எல்லாம் பேரை சொல்லி பாருங்க, எப்படிப்பட்ட தலைமுறையை தயாரிக்கிறாங்கன்னு தெரிஞ்சிடும். இவங்களே இவங்களே சகிக்க முடியல, இவன் இன்னொரு தலைமுறைக்கு வேற கற்பிச்சு கொடுக்குறாப்புல, இப்படி பேசணும் அப்படி பேசணும்னு. அதில் அதில் ஒவ்வொருத்தரும் அவங்க பேசுகிறத பொது மேடைகளில், அதை கட்சி உள்ளரங்கில் பேசும்போது அதை அவங்க ரசிப்பாங்க. அதில் நீங்கள் யா எதை சொல்கிறீங்க, யாரை குறித்து கேட்குறீங்கிறது அதான் அந்த கட்சியின் தலைமை தான் அதை செய்யணும். அதனால் அவர் பேசியிருப்பார். ஐயா என் என்னோட தனிப்பட்ட கருத்து, அதுக்காக ரொம்ப வருந்திருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். வருந்திருப்பார், ஏன்னா உண்மையிலே நம்ம நான் மதிக்கக்கூடிய ஒரு பெரியவர், அவர் வருந்திருப்பார். அப்புறம் அதுக்கு போல் போயிட்டு அதை நீங்கள் அப்படி பேசிட்டே பேசிட்டேன்னு சொல்லிட்டு இருக்க வேண்டியதில்லை. இனி வரும் காலங்களில் நானும் சரி, நீங்களும் சரி, எல்லாருமே சரி, கொஞ்சம் கண்ணியமாக நம்ம பேசணுங்கிறது இது ஒரு படிப்பினை, அப்படி எடுத்துக்கிற வேண்டியதுதான். ஆ
ஆளுநர் சட்டத்தை நிறைவேற்றத்துக்கு பிரச்சனை வந்துருக்கு.
ஆளுநர்
ஆளுநர் வந்து துணைவேந்தர்கள் சட்டம் போட்டியா வந்து ஆளுநர் வந்து உதகையில ஒரு கூட்டம் வச்சிருக்காரு. வேந்தர்கள்லாம் அழைச்சு ஒரு கூட்டம் வச்சிருக்காரு. இந்த மோதல் போக்கு அதிக அதிகமாயிட்டே தான் இருக்கு.
அது ஜனநாயகத்துக்கு அழகு இல்லை. அது வந்து உங்களுக்கு இந்த நாடு வந்து மக்களாட்சி தத்துவத்தை ஏற்றுக்கொண்ட நாடு, மக்களால் மக்களுக்கான ஆட்சி நிறுவுகிற ஒரு அமைப்பை ஏற்றுக்கொண்ட நாடு. அப்போ அதிகாரம் மக்களுக்கு, அப்படிதானே? மக்களாட்சிங்கிறது மக்களுக்கான அதிகாரத்தை மக்களை நிறுவுகிறதுக்கு பேர் தானே மக்களாட்சி. அப்படி மக்களால் நிறுவப்பட்ட ஆட்சி தானே திமுக ஆட்சி. அப்போ அந்த மக்களால் நிறுவப்பட்ட ஆட்சிக்கு இல்லாத அதிகாரம், இந்த நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு இல்லாத அதிகாரம் ஒரு நியமன உறுப்பினர் ஆர் என் ரவிக்கு எப்படி வருது? இந்த நாட்டில் ஒரு அமைப்பு இருக்குது. மக்களாட்சியின் தலைவர் யாரு? குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவரை மக்கள் தேர்வு செஞ்சாங்களா? அப்போ அது மக்களாட்சியா? குடியாட்சியின் குடிமக்களின் ஆட்சி, குடியரசின் தலைவரையே குடிமக்கள் தேர்வு செய்ய முடியாது. இந்த அமைப்பு எவ்வளவு தப்பா இருக்கு பாரு. மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர்கள் தேர்வு செய்வார்கள், அவர்கள் வசதிக்கேற்ப ஒருவரை, அவர்கள் நீற்ற இடத்தில் காற்று இடத்தில் கையெழுத்து போடுற ஒருவரை தேர்வு செய்வார்கள். அந்த அமைப்பு அவர் கையெழுத்தில் தான் சட்டங்கள் நிறைவேறுது. அது நாட்டு மக்களின் நலன் சார்ந்த திட்டங்களும் சட்டங்களும் வரணும்னா மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர்னா பயப்படுவாங்க. மறுபடியும் மக்களை சந்திக்கும் போது அவன் நம்ம நிராகரிப்பான் என்ற அச்சம் வரும். ஆனால் மக்களே சந்திக்காத ஒருவர் உயர்ந்த பதவியிலிருந்து கையெழுத்திடுறார் சட்டத்துக்குன்னா அவன் போட்டா என்ன போடலைன்னா இங்கே மக்கள் நலன்கிறது கவனத்திலே வராது, கருத்திலே இருக்காது. அப்படிப்பட்ட முறையில் அவரால் நியமிக்கப்படுகிற ஒரு ஆளுநருங்கிறதுக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய பெரிய பொறுப்பு பொறுப்பு? எதுக்கு இத்தனை பல்கலைக்கழகங்களை நிர்வகிக்கிற பொறுப்பு? ஆளுநருக்கு சம்பளம் யார் கொடுப்பா? மாநில அரசு. இந்த வேந்தர்களுக்கு பல்கலைக்கழக வேந்தர்களுக்கு சம்பளம் யார் கொடுப்பா? மாநில அரசு. அந்த வேந்தர்களை யார் நியமிப்பா? மாநில அரசுக்கு இல்லாத உரிமை அந்த நியமன உறுப்பினருக்கு எப்படி வருது? இது எப்படி மக்களாட்சின்னு சொல்ற? இது மக்களாட்சியில் மக்களாட்சிக்கு எதிரான துரோகம். இது ஒரு நியமன உறுப்பினருக்கு எல்லா அதிகாரம் இருக்குன்னு வச்சுக்கிட்டு நீ அங்கே போய் இது பண்றது, இங்கே போய் போட்டுன்றது, இதில் கையெழுத்திட முடியாது, இதில் அது போட முடியாது. ஒரு ஆன்லைன் ரம்மி விளையாட்டு, அதுக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை போட்டால் கையெழுத்து போடலையே. ஒரு இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலை அதுன்னு ஒரு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினா அது அங்கீகரிக்கலையே. அப்ப எது ஒன்றுமே ஆளுநர் கையெழுத்துல தான் இருக்கும்னா அப்ப மக்களாட்சின்னு வரிசையில் நின்று ஒரு நல்லாட்சி கனவோடு வாக்கு செலுத்தின மக்களுக்கு என்ன இருக்குது இங்க? என்ன இருக்குது? அப்ப வெற்று வார்த்தை. மக்களாட்சிங்கிறது ஜனநாயகம் என்பது சும்மா வெறும் வார்த்தை. அதனால அதெல்லாம் ஏற்க முடியாது, அதெல்லாம் தேவையில்லாத நடவடிக்கை. அதாவது ஐயா ஸ்டாலின் மாதிரி ஒரு ஆள் இருக்குன்னா சமாளித்து அதை அவ ஆட்டம் காட்டிக்கிட்டு இருக்காப்புல. எங்களை மாதிரி ஒரு ஆள் ஏறி உட்கார்ந்த என்னை மாதிரி ஒருத்தன் என்ன நடக்கும்னு ஒரு நாள் பார்க்க தானே போறீங்க. என்னம்மா வேற ஏதாவது கேள்வி?
அதிமுகவை வலுக்கட்டாயமா பாஜக கூட்டணிக்கு அழைச்ச மாதிரி தான் இருக்கு.
அது எப்படி பாருங்க, வலுக்கட்டாயமா அவங்களாதான் இவங்களை கூப்பிட்டுருக்காங்க.
அது நீ நீங்கள் கேட்குறீங்க, நான் பதில் சொல்கிறதுங்கிறது நல்லா இருக்காது. வலுக்கட்டாயமாக எங்களை கூட்டணி கொண்டு சேர்த்துருச்சுங்கிறத சொல்ல வேண்டியது அந்த கட்சியின் பொதுச் செயலாளர். அவங்க எங்கள் ஐயா சொல்கிறாரா? எங்கள் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்கிறாங்களா?
இதுக்கான பதில் அவரால் சொல்ல முடியலையே.
அந்த கட்சியில் இருக்கிற செய்தி தொடர்பாளரோ அல்லது மூத்த தலைவரோ, இப்போ எங்கள் அண்ணன் ஜெயக்குமாரோ அல்லது எங்கள் ஐயா எஸ்பி வேலுமணியோ எங்கள் ஐயா செங்கோட்டையனோ ஐயா தம்பித்துரை, அப்படி யாராவது சொல்கிறாங்களா? சொன்னால் நம்ம அப்படி ஓ இப்படி இப்போ கட்டாயப்படுத்திட்டாங்களோ அப்படின்னு. என்னங்கம்மா, தாலியை கட்டும்போது கழுத்தை கழுத்தை காட்டும்போது எந்திரிச்சிருக்கலாம்ல. தாலியை கட்டி எல்லாம் போன பிறகு வட்டாயமாக தாலியை கட்டிட்டானம்மா, இப்போ கட்டும்போது என்னப்பா பண்ணன்னு ஒன்று இருக்குல்ல. அது அது மாதிரி அது நல்லா இல்லை. நீங்களா ஒரு இதில் பேசிக்கிட்டு இருக்க வேண்டியது இல்லைல்ல. கூட்டணி சேர்ந்துருக்காங்க. உள்ளாட்சி உள்துறை அமைச்சர் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வீட்டில் போய் விருந்து இருக்கிறாங்க. இதெல்லாம் என்னத்தையாவது நம்ம இது வந்து எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு புரணி வச்சுட்டு கூடாது, புரணி வச்சுட்டு கூடாது.
சின்னையாவும் பெரியய்யாவும் தற்சமயம் ஒரு மோதல் மோதல் போக்குல இருக்காங்க அவங்க கட்சிக்குள்ளேயே இருக்கு. அது எப்படி பாக்குறீங்க?
நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், அது இது எங்கள் சொந்த கட்சி பிரச்சனை. பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற எங்கள் ஐயாவுக்கும் சின்னையாவுக்கும் இருக்கிற பிரச்சனைங்கிறது சின்ன பிரச்சனை, அது பேசி தீர்க்கலாம். அப்படி நாட்டுக்கும் மக்களுக்கும் அதனால ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லுங்கள், நான் பொறுப்பேற்று எங்கள் ஐயாட்ட போய் பேசுகிறேன். இப்படி ஒன்றும் இல்லை, அது அது ஒரு சாதாரண மே பதினொன்று நடக்கிற அந்த மாநாட்டில் எல்லாம் சரியாக போயிடும், அதோடு அது முடிஞ்சிடும். சும்மா ஏதாவது அது அதனால ஒரு பிரச்சனை வந்துருமா, அதோடு அவங்க ரெண்டு பேரும் சண்டையை போட்டு என்ன இது, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? கட்சிக்குள்ளே ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வர்றதான், அதுதான் அது பேசி சரி பண்ணி சரி பண்ணிக்கிற முடியும்.
எல்லா கட்சிக்கும் அழைப்பு கொடுத்துட்டு இருக்காங்க, அதுல பங்கேற்பீங்களா அந்த மாநாட்டுல?
எதில்
அந்த கட்சியில மாநாட்டுல வந்து அழைப்பு எல்லா கட்சிக்கும் அழைப்பு கொடுத்துட்டு இருக்காங்க.
இல்லை, வாழ்த்து வாழ்த்து செய்தி கொடுத்துருக்குது, வாழ்த்து அறிக்கை போடுவோம். நீ வா மாநாட்டுக்குன்னா போவேன். அது எங்கள் ஐயாவை நீ கட்டாயம் வந்து பங்கேறுனா போவேன். நான் அங்கே இருந்து வந்தால் தானே, அதனால் எனக்கு ஒன்றும் அந்த மாநாட்டில் மேடையில் ஏறுறதுலையோ பேசுறதுலையோ எனக்கு ஒன்றும் இல்லையே. நான் அங்கே தான் இருந்தேன். அப்போ அது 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 வந்து புதுசு ஒன்றும் இல்லை.